மண்டோரா மூசாவின் தலைமுடியை எடுத்துக்கொண்டு வெற்றியோடு வருவான். அவன் வந்த உடனேயே அந்த முடியை வைத்துக் கொண்டு வேலையை துவங்கி வெற்றியுடன் முடிக்க வேண்டும். அப்படி முடித்து விட்டால் நான் கணித்திருப்பது போல மூசாவின் அஸ்தமனம் வெகு விரைவிலேயே ஆரம்பமாகிவிடும். மீண்டும் பூதலோகத்தில் என் எதேச்சதிகார ஆட்சி உதயமாகிவிடும்.
எஜமா,
வா மண்டோரா வா, என் கையை போல வலிமையான விசுவாசியே வா. நீ எடுத்துட்டு வந்த மூசாவோட தலைமுடிய குடு.
எஜமா, அது வந்து
என்ன தயக்கம்? குடு குடு.
எஜமா, நான் மூசாவோட தலைமுடி எடுக்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சோ என்னமோ,
தெரிந்தோ என்னவோ?
மொத்த பூத குடும்பமும் அவங்களுக்கு அவங்களே பாதுகாப்பு வளையம் போட்டுட்டு தூங்க போயிட்டாங்க எஜமா.
அறிவில் வறியவனே மண்டோரா, நீ மூசாவின் தலைமுடியை எடுக்கத்தான் வந்திருக்கிறாய் என்பதை அவர்கள் எப்படி அறிந்தார்கள்? உன்னை பார்த்தார்களா? உன்னிடம் விசாரித்தார்களா?
விசாரிக்கிற அளவுக்கு அவங்க பார்வையில் நான் படல எஜமா.
அப்படியானால் அவர்கள் அப்படி நினைத்துத்தான் பாதுகாப்பு வளையம் போட்டுக் கொண்டார்கள் என்பதை நீயே யூகித்துக் கொண்டாயா?
அப்படி நினைச்சுதான் போட்டுக்கிட்டாங்க போல இருக்கு.
அவர்களின் முன்ஜாக்கிரதை உணர்வை நீ உன் இயலாமைக்கு சாக்காக எடுத்துக் கொண்டாயடா கபோதி. நான் உன்னிடம் மூசாவின் தலையையா வெட்டி கொண்டு வர சொன்னேன்? அவனுடைய லட்சக்கணக்கான முடிகளில் ஒன்றை தானே கொண்டு வர சொன்னேன். அதற்கும் கூட கையால் ஆகாமல் வெறும் கையோடு வந்து நிற்கிறாயேடா. உன்னை எல்லாம் நம்பி நான் எப்படியடா என் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வது?
மூசாவோட தலைமுடியை கைப்பற்றுறது தான் உங்க கனவா எஜமா?
செருப்பால் அடிப்ப. அப்படியா நான் சொன்ன?
இல்லை எஜமா, நீங்க கோவப்படுறத பார்த்தா.
முட்டாளே, அவனுடைய மணிமுடியை கைப்பற்ற அவனுடைய தலைமுடியை என்னுடைய ஆயுதம் என்பதெல்லாம் நான் உன்னிடம் விளக்கிக் கொண்டிருக்க முடியாது. எனக்கு அவன் தலைமுடி வேண்டும் என்றால் வேண்டும். நீ மூசாவின் பின்னால் நாயாய் அலைவாயோ, அவன் வீட்டிலே பழியாய் கிடப்பாயோ எனக்கு தெரியாது. வந்தால் அவன் தலைமுடியோடு வா, பரிசு தருகிறேன். இல்லை என்றால் உன் தலையை வெட்டி என் குலக் கடவுளுக்கு காணிக்கை தருவேன்.
எஜமா,
இரண்டில் எது நடக்க வேண்டும் என்பதை நீயே முடிவு கட்டிக்கொள்.
இல்லை எஜமா, நான் தலைமுடியோடய வர்றேன்.
ரெடியா?
Ready master.
First Suresh வா.
150 master.
Next.
எல்லாரையும் தாண்டி நான் கடைசியா இருந்தா கூட நானும் கடைசியில ஜம்ப் பண்ணி தானே ஆகணும். என்ன நடக்க போதோ தெரியலையே.
161 centimetre.
Next Amudha.
கடவுளே, யார் யார் எந்த போட்டிக்கு தகுதியானவங்க கூட தெரியாம இந்த விவஸ்த கிட்ட பிடி மாஸ்டர் என்ன லாங் ஜம்ப்க்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாரே. நான் எப்படி ஓடி எப்படி ஜம்ப் பண்ணுவேன்? அப்படியே நான் ஜம்ப் பண்ணாலும் எனக்கு ஏதாவது ஆயிடாதா? என்னென்ன விபரீதங்கள்லாம் நடக்க போதோ கடவுளே.
Next Balu. Come on Balu.
ஏன்னா என் நிலைமை புரியாம நடந்துக்கிறாங்களோ?
Come on.
இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணகலம் ஆக்கிடுறாங்களே.
Come on Balu, come on Balu.
ஓடிடுறா கைப்புள்ள. இதுக்கும் மேல நம்ம ஜம்ப் பண்ணி ஏதாவது நடந்து எல்லாரும் சிரிச்சாங்கன்னா நம்ம மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏறி போயிடும். அப்புறம் யாருமே நம்மள மதிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி நம்ம ஜம்ப் பண்றதுல இருந்து ஒரு ஜம்ப் பண்ணிடணும்.
யாரு? ஹலோ,
ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவரை மடக்கிடுவோம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆமா, நான் தான் பேசுறேன். என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க பேசிட்டு இருங்க, நான் வேணா மெஷர்மெண்ட் நோட் பண்றேன்.
இந்தா இத பாருங்க, அவளுக்காச்சு எனக்காச்சு, ரெண்டுல ஒண்ணு பாத்துரலாம்.
வீட்டுக்கு வீட்டுல ஏதோ பிரச்சனை போல இருக்கு, என்ன தெரிஞ்சா நல்லா இருக்கும். நெத்தி வேற கும்முன்னு வீங்கி இருக்கு.
சரி சரி, நான் அப்புறம் பேசுறேன், போனை வைங்க.
நெக்ஸ்ட்.
என்னடா பாலு, சந்தடி சாக்குல மெசர் பண்ண நீ இங்க வந்து நிக்கிற? குடுறா நோட்ட.
மாஸ்டர், உங்க மண்டையில பெருசா பேண்டேஜ் ஒட்டி இருக்கே, என்னாச்சு?
ஆ, அது வந்து ஒண்ணு இல்லடா பாலு, அது வந்து வாசப்படியில் இடிச்சுக்கிட்டேன்.
ஓஹோ, இந்தாங்க எடுத்துக்கோங்க. பிப்பிலிக்கா பில்பாசியோ குப்பிலிக்கா கிஸ் கிஸ்.
ஏன் பொண்டாட்டி பூரி கட்டையால அடிச்சத இவங்கிட்ட எப்படி சொல்றது?
இவனுக்கு மண்டையில மட்டும்தான் அடினா மண்டைக்கு உள்ளேயும் அடியா?
எட்ரா கைய.
அவனுக்கு 1008 பிரச்சனை, உள்ள போய் பூந்து பார்த்தா தானே தெரியுது.
என்னடா முணுமுணுக்கிற?
உங்ககிட்டலாம் சொல்ல முடியிற விஷயம் இல்லை சார் அது.
என்னடா சொல்ல முடியாத விஷயம், சும்மா சொல்றா.
உங்க மனசு கஷ்டப்படும் மாஸ்டர்.
டேய், எங்களுக்கு எதையும் தாங்குற மனசு தான்டா, சொல்றா.
ரொம்ப ஆசைப்படுறீங்க, சரி காதை கொடுங்க.
ம்.
நேத்து உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் டிச்சும் டிச்சும்னு ஒரு சண்டை, அதுல வீங்கி போச்சு உங்க மண்டை.
டேய் பாலு, யார் அடிச்சான்னு கண்டுபிடிச்ச, எதால அடிச்சாங்கன்னு கண்டுபிடிச்சியா?
சிம்பிள், பூரி கட்டையில.
இதெல்லாம் எப்படிடா பாலு உனக்கு தெரியும்?
மாஸ்டர், நான் எல்லாம் அறிந்தவன், இதெல்லாம் எனக்கு ஜூஜுப்பி.
ஏண்டா பாலு, இதை வேற யார்ட்டையாவது சொன்னியா?
இது வரைக்கும் யார்கிட்டயும் சொன்னதில்ல. நீங்க கியூல போய் நில்லு அப்படின்னா சொன்னாலும் சொல்லிடுவேன்.
வேண்டாம்டா பாலு, நீ கியூல நிக்க வேண்டாம், இங்கேயே இருந்துக்கோ.
அப்போ லாங் ஜம்ப்?
நீ ஜம்பே பண்ண வேண்டாம்டா.
ஆஹா, அப்ப எப்படி மாஸ்டர் எனக்கு அவார்டு கிடைக்கும்?
நீ ஜம்ப் பண்ணாமலே உனக்கு ஹையஸ்ட் மார்க் போட்டு அவார்டும் வாங்கி தந்துடுறேன்டா.
நல்ல மாஸ்டர், நீங்க டென்ஷன் ஆகாம உட்காருங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். உட்காருங்க. <laughs> டேய் பாலு, இந்த மந்திரத்தை வச்சுக்கிட்டு நீ எங்கேயோ போறடா. கலக்கற பாலு. <laughs>
ஆனா என்ன சார் நீங்க உங்க ஜூனியர் மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. வெறும் வாய்தா வாங்குற வக்கீலாவே இருந்தா நாம எப்படி சார் வாழ்க்கையில செட்டில் ஆக முடியும்? இப்படி நாலு கேஸ் வந்தாதான் லம்பா அடிக்க முடியும்.
இருந்தாலும் நீங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப தப்பு மிஸ்டர் ஜெகன்.
நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? கொலை பண்ணேனா, கொள்ளையடிச்சேனா?
ஒரு விபத்துல கால்களை இழந்தவனை அந்த விபத்தையும் கால்களையும் காரணம் காட்டி 15 லட்சம் ரூபாய் டேமேஜ் கிளைம் பண்ணியிருக்கீங்க. அதுல 2 லட்சத்தை மட்டும் கொடுத்துட்டு 13 லட்சத்தை அபேஸ் பண்ணியிருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் மிஸ்டர் ஜெகன்?
அட என்ன சார் நீங்க என்னமோ அந்த லாரி ஓனர் சும்மா தூக்கி கொடுத்த மாதிரி பேசுறீங்க. நான் இந்த கேஸ் எடுத்து நடத்தலைன்னா இந்த காலை இழந்தவனுக்கு லாரி ஓனர் 10 பைசா கூட கொடுத்துருக்க மாட்டான். போலீஸ் எஃப்ஐஆருக்கு சாட்சி சொல்ல அடிச்ச லாரியை நேர்ல பார்த்த ஐ விட்னஸ் யாருமே கிடையாது. அது தெரியுமா? நான் இந்த கேஸை எடுத்த பிறகு உள்ள போய் என் அறிவை யூஸ் பண்ணி ஒன்னு ஒன்னா தோண்டி துருவி எடுத்து அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி என் வாத திறமையால வாதாடி நான் ஜெயிச்சிருக்கேன். இதுக்கிடையில அந்த லாரி ஓனர் என்னை எப்படியெல்லாம் மிரட்டினா தெரியுமா? என்னை இந்த கேஸ்ல இருந்து விலகிட சொல்லி 5 லட்சம் ரூபா வரைக்கும் பேரம் பேசினான். நான் அதுக்கு மறுத்த உடனே அதே லாரியை வச்சு என்னை தூக்கிடவேன்னு மிரட்டினான். நான் பயப்படல சார். என்னோட உயிரை பணையம் வச்சு நான் இந்த கேஸ்ல ஜெயிச்சிருக்கேன் சார். சும்மா இல்ல. என்னமோ இப்ப வந்து நீங்க வாங்கின பணத்தை பார்ட்டிட்டு கொடுத்துருன்றீங்களே, அதுல என்ன சார் நியாயம் இருக்கு? நோன்றது ஒருத்தன், நொங்கு தகுறது இன்னொருத்தனா?
மிஸ்டர் ஜெகன், இந்த கேஸ்ல நீங்க நிறைய உழைச்சிருக்கீங்க, உங்க உயிரை பணைய வச்சு ஜெயிச்சிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கால் ரெண்டு இருந்த கட்சிக்காரனும் பாவம் இல்லையா? அதனால தானே உங்களுக்கு இந்த பணமே வந்தது. அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க சார்.
அட என்ன சார் நீங்க, நானும் அவனை ஆக்சிடென்ட்ல மாட்டி காலை இழந்துரு நான் அவனை வச்சு பணம் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். காலை இழந்தது அவன் விதின்னா அதை வச்சு பணம் பார்த்தது என்னோட மதி.
ஓகே, பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நயா பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வந்தேன். முடிஞ்சா உங்க ஜூனியர்ட்ட சொல்லி வைங்க, இந்த கேஸ்ல தலையிட வேண்டாம்னு. மீறி தலையிட்டா நான் அவங்கள வேற விதமா டீல் பண்ண வேண்டி வரும்.
என்ன சார், ஜெகன் சார் என்ன சொல்லிட்டு போறாரு?
ஜெகஜால கில்லாடியா இருப்பான் போல இருக்கு. எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், ஒரு பைசா கூட தரமாட்டேன்னு அடிச்சு சொல்லிட்டு போறான். நானும் ஜெகனோட பணத்தாசையை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேம்மா. அவங்கிட்ட பணம் வாங்க முடியாது, நம்ம பார்ட்டி கொடுத்து வச்சது அவ்வளோதான்னு விட்டுருமா. அதோட அவன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வேற பண்றானா, சரியில்லாத சேர்க்கை உள்ளவமா.
அதனால என்ன சார் பண்ணுவான்? தலையை எடுத்துருவானா? எடுத்தானா எடுக்கட்டுமே, நானும் ஒரு கை பாத்துறேன்.
இல்லை ராஜலட்சுமி, வேண்டாம், இது ஆபத்தில் போய் முடியும்.
என்ன சார் பேசுறீங்க? நான் உங்ககிட்ட ஜூனியரா சேரும்போது நேர்மையோட, துணிவோட, தைரியத்தோட நடக்கிற தப்புகளை தட்டி கேட்கணும்னு பாடமெல்லாம் நடத்துனீங்களே சார். இப்ப அதெல்லாம் எங்க சார் போச்சு? ஏன் சார் பயப்படுறீங்களா?
இல்லை ராஜலட்சுமி, இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக பார்த்தா பயப்படுற மாதிரி தான் இருக்கு. வேண்டாமா, விட்டுரு.
நோ சார், நான் விடவும் மாட்டேன், பயப்படவும் மாட்டேன். அவ வழியிலே போய் நான் அவன்கிட்ட பணம் வாங்கி காட்டுறேன். நான் வரேன் சார்.
இது அலங்காரம் பண்ணிக்கிற அறை போல இருக்கு. இங்கேயே பழியாக கிடப்போம். எப்படியும் மூசா வந்து ஒரு தடவையாவது தலை சீவாமலா போயிட போகிறான். அப்போ ரெண்டு தலைமுடியாவது உதிராமலா போவோம். அதை நான் எடுக்காமலா போயிடுவேன். போன தடவை மாதிரி இந்த தடவை வெறுங்கையோட போய் திட்டு வாங்கக்கூடாது, முடியோட தான் போகணும். நானும் சில மனுஷங்களோட அழகாக இருக்கேனே. யாரோ வராங்க போல இருக்கேன், ஒளிஞ்சிக்கலாம்.
சோபாடி, நல்ல ஒரு விருந்து சாப்பிட்டாச்சு. டெய்லி மூசா வீட்டுல வந்து டேரா போடலாம் போல இருக்கு. நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு குட்டி தூக்கம் போட்டுருவோம்.
டேய், தூங்கறதுக்குலாம் இப்ப நேரம் இல்ல, எழுந்திருடா.
ஏய் சந்தியா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமே, படு.
இந்த வானர கூட்டம் எதுக்கு இங்க வந்துச்சு? இப்ப இவன் எதுக்கு இங்க தலை சீவுறான்?
டேய் போது நிறுத்துறா. இவர் பெரிய அழகிய தமிழ் மகனே தலை வாரி கிழிக்க போறாரு.
போடா.
டேய் குர்ர படை.
ஹலோ குண்டா, நீ என்னமோ அவன் கிட்ட சொன்ன தலை வாரக்கூடாதுன்னு, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கியா?
பார்த்தா கண்ணு தெரியல, பர்சனாலிட்டி எல்லோரும் பண்ணிட்டு இருக்கமா.
டேய் போதும் நிறுத்துடா.
பொறுக்காதே.
டேய் சீப்பு குடுறா.
ஏய் குர்ரா. ஏய்
டேய் சும்மா
இவங்கெல்லாம் தலை சீவலன்னு இப்ப யார் அழுதாங்க? இன்னும் சீவ வேண்டிய மூசா வரலையே.
ஏன்டா இப்படி?
ஏய், இங்க என்ன கலாட்டா?
தலை சீவ அடிச்சுக்கிறாங்க மூசா.
டேய், இதுக்கு ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? நானும் வெளியே கிளம்பணும், ஒவ்வொருத்தரா தலை சீவிக்கலாம்.
இந்த புடி, நானே கடைசியா தலை வரிக்கிறேன், எல்லாரும் சீவிக்கோங்க.
ஏண்டா?
ஐயோ, இவன் ஒருத்தன்.
போலாமா?
சரி ஓகே போலாம் வாங்க. வா பாலு.
எல்லாம் ஒன்றா வந்து தலை வாரிட்டு போகிறாங்களே. இப்போ உதிர்ந்த முடியல எந்த முடி மூசா முடின்னு கண்டுபிடிக்கிறது?
ஏப்பா ஏன் பின்னால வர?
இல்லடா கோவமா இருந்தியே, தற்கொலை பண்ணிப்பேன்னு பயமா இருந்ததுடா.
முடியலப்பா, என்னால முடியல. எவ்வளவு நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறது? எங்கேயாவது வெளியே போகணும், அதனாலதான் வந்தேன்.
ஏன்னா வெளியே போகணும், வீட்டுக்குள்ளே இருக்கிறியடா.
வெளியே போறதுக்கு தலை செய்வது இல்லையா? தலை.
ஆ சீவு சீவு, இருக்கிறது ஒன்றரை முடி, அதையும் நல்லா சீவிக்க.
ஐயோ, 5 பேர் வந்து சீவனது பத்தாதுன்னு இவன் வேற வந்து சீவுறானே.
அப்பா கிளம்புறப்பா.
இருடா, நான் இங்கிருந்து என்ன பண்ண போறேன்? நானும் வரேன்.
சரி வா.
ஏய் இருடா, 4 முடி நீ சீவிக்கலாம், இவ்வளோ முடிய நான் சீவிக்க கூடாதா?
சரி சீவு.
ஆ சீவிட்டு வரேன் இரு.
அட கடவுளே, இந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்லுவேன்?
எப்படிடா இருக்கேன் இப்போ?
சங்கரா சங்கரான போற காலத்துல பர்சனாலிட்டி தேவையா? வைத்தறிச்சல கிளப்பாத, கிளம்பு.
ஆ வா.
ஓ.
அப்பா தொலைஞ்சாங்க. அந்த 2 பொம்பளைங்களும் வந்து தலை சீவுறதுக்குள்ள கீழே கிடக்கிற முடி எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகிடுவோம்.